கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். இந்த நாளில் நம்முடைய தியானத்துக்குரிய வேத பகுதி ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று நான்கு அறிந்து என்று வாசிக்கிறோம். அன்பானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேய திருச்சபைக்கு தன் நிருபத்தை எழுதும்போது இவர்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்பதை அறிந்து கொண்டான். அதே போல நாமும் ஒரு மனிதனை தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் என்று எப்படி அறிந்து கொள்ளலாம் என்பதை வேதத்தின் அடிப்படையிலே தியானிக்கப் போகிறோம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே பிதாவாகிய தேவனுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் இருக்கிற தெசலோனிக்கேயோர் சபை என்று பவுல் எழுதுகிறார். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். எனவேதான் பவுல் தெசலோனிக்கே சபையை குறித்து சாட்சி கொடுக்கிறான். நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று இவர்கள் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் இவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். தேவனால் தெரிந்து கொள்ளப்படாத ஒரு மனிதன் கிறிஸ்துவுக்குள் வாழ முடியாது. கிறிஸ்துவை உடையவன் தன் ஓட்டத்தை கிறிஸ்துவுக்குள் ஆரம்பித்து கிறிஸ்துவுக்குள் முடிப்பவர்களாய் வாழ முடியும். கிறிஸ்துவுக்குள் இருப்பவர்கள் கர்த்தரை இன்னும் அறிய வேண்டும் என்ற வாஞ்சை அதிகமாய் இருக்கும். பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் வாழ்பவர்களுக்கு ஆலயத்தை குறித்த பக்தி வைராக்கியம் இருக்கும். வசனத்தின்படி வாழ தங்களை அர்ப்பணிப்பார்கள். வேதத்தில் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதர்கள் தங்களை அர்ப்பணித்திருந்தார்கள். வாலிபனான யோசேப்பு எந்த மனிதனும் தன்னை பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்ய மாட்டேன் என்று தன்னை அர்ப்பணித்திருந்தார். தாவீது கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், ஆலயத்தை குறித்த பக்தி உள்ளவனாய் இருந்தான். அன்பானவர்களே, அதனால்தான் அவன் தைரியமாய் சொன்னான், நான் தேவனுடைய ஆலயத்தின் வாசல் படியையே தெரிந்து கொள்ளுவேன் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, நீங்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்ற சாட்சி பெற வேண்டும். வழியாகிய அவருடைய பாதையை தெரிந்து கொண்டு அவருடைய சத்தியத்திற்குள் நிலைத்திருந்து அவருடைய ஜீவனாய் வாழும்போது உங்கள் வாழ்க்கை கிறிஸ்துவில் ஆரம்பித்து கிறிஸ்துவினால் முடிக்கப்பட வேண்டும். மேலும் கிறிஸ்துவுக்குள் வாழ நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். மேலும் பவுல் சொல்லுகிறார், ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்னு ரெண்டிலே விசுவாச கிரியை குறித்து சொல்கிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தெரிந்து கொள்ளப்பட்ட தேவனின் பிள்ளைகளான நாம் விசுவாசத்தில் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை ஆரம்பித்து விசுவாசத்தில் முடிக்க வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் விசுவாசத்திற்கு தடையாய் எத்தனை பெருங்காற்றுகள் எழும்பினாலும், யோர்தான் கரை புரண்டு ஓடினாலும், செங்கடல் எதிராய் நின்றாலும், எரிகோ தடையாய் இருந்தாலும், தேவாதி தேவன் நமக்குள் இருக்கிறபடியால் நாம் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். எனவே என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன், ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன், ஜெயமெடுப்பேன் என்று தாவீதுக்குள் இருந்த விசுவாசம் அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு நிச்சயமாயிருக்கும். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மீது நம்பிக்கையாயிருப்பேன் என்று பக்தன் யோபு சொல்வது போல் நாமும் தைரியமாய் சொல்லுவோம். எத்தனை இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் நான் மனிதனுடைய கரத்தில் விழமாட்டேன், தேவனுடைய கரத்திலே விழுவேன். அவர் என்னை உயர்த்துவார், கண்மலையின் மேல் என் கால்களை நிற்க பண்ணுவார். எதனால் இந்த மேன்மை? நான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், ஒரு நாளும் நான் அசைக்கப்படுவதில்லை. என்னுடைய விசுவாசத்தை துவக்குகிறவரும் அவரே, முடிப்பவரும் அவரே. அன்பானவர்களே, இந்த விசுவாச நம்பிக்கை ஒவ்வொரு நாளும் எந்த மனிதனுக்குள் இருக்கிறதோ அவன் எந்த சூழ்நிலையிலும் விழுந்து போவதில்லை. மென்மேலும் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் சுதந்திரித்து வாழ கர்த்தர் உதவி செய்வார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலே, ஆகையால் ஆபிரகாமை மீட்டுக் கொண்ட கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தை குறித்து இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் தோய்ந்து போவதும் இல்லை என்று சொல்லி வாசிக்கிறோம். அன்பானவர்களே, நாம் கர்த்தர் பேரிலும் கர்த்தருடைய எண்ணங்களின் சிந்தைகளின் பேரும் வாழ்ந்து ஜெயமெடுக்க இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். இந்த விசுவாசத்தில் சோர்ந்து போகாமல் அவருக்குள் நிலைத்திருந்து ஜெயக்கொடியான கர்த்தரை பிடித்துக் கொள்ளுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஜெயக்கொடியாய் யெகோவா நீசியாய் கடந்து வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று சொன்ன தேவன் கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் மாறாத தேவனாயிருந்து ஒவ்வொரு நாளும் செய்து வருகிற அற்புத அடையாளங்களுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்தில் சோர்ந்து போகாதபடி கர்த்தாவே, நடக்க வேண்டிய வழிகளிலே அவர்களை நீ நேர்த்தியாய் நடத்தி ஜெயமெடுக்க கர்த்தர் உதவி செய்வீராக.
உன்னதரின் கிருபைக்காக காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீ நன்மைகளின் தேவன் என்பதை வெளிப்படுத்துவீராக. தேவையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு, வியாதியின் போராட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு, கடன் பிரச்சனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தாவே என்னென்ன தேவையோடு காத்திருக்கிறார்களோ அந்த தேவைகளை எல்லாம் சந்தித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்ற வேத வசனத்தின்படி யாரெல்லாம் உம்மை தேடி வருகிறார்களோ அவர்களுக்கு நீர் அற்புத அடையாளமாய் விளங்கும்படி செபிக்கிறேன். வழி தெரியாதபடி நின்று தவிக்கிறவர்களுக்கு நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்று சொன்ன உம்முடைய பிரமாணங்களை ஏற்றுக்கொண்டு அதன்படியாய் நிற்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக. எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். அந்தகார சக்திகளை மேற்கொண்டு அந்தகார சக்தியின் கிரியைகளை அதம்படி மேன்மேன் வாக்குத்தத்தங்களை உம்முடைய கரத்திலிருந்து எடுத்துக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.